ஏற்பாடை
Bharat माता की जय। भारत माता की जय। भारत माता की जय।
பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் தமிழ்நாடு மாநில குழுவின் நிர்வாக குழு கூட்டம் தேசிய தலைவர் பிஸ்வபிரியா ராய் சௌத்ரி தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் அமைப்பின் தமிழக நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தேசிய தலைவர் பிஸ்வபிரியா ராய் சௌத்ரி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு கொண்டு வரவிருக்கும் திட்டங்கள், கொள்கை பரப்பு, அடிமட்ட விரிவாக்கம் மற்றும் தமிழ்நாட்டில் தொழிலாளர் இயக்கத்திற்கான எதிர்கால திட்டம் குறித்தும் எடுத்துக் கூறினார். தொழிலாளர்களின் அனைத்து தலைவர்களின் அர்ப்பணிப்பு, ஒற்றுமை மற்றும் முன் முயற்சியுடன் கூடிய பங்கேற்பு நாட்டின் வளர்ச்சிக்கு அவசியமானது. பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் மாநிலம் முழுவதும் தொழிலாளர் மேம்பாடு, நிறுவன அதிகாரம் அளித்தல் மற்றும் தொழிலாளர் சேவைக்கான அதன் பணியை விரைவுபடுத்த முழுமையாக தயாராக உள்ளது என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய ஹஜ் கமிட்டியின் துணைத் தலைவர் முனவரி பேகம், பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீ ஆங்ரேஜ் சிங் பார்வால், தமிழ்நாடு பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் மாநில தலைவர் ஸ்ரீ மாயா கர்ணன், பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் மாநில மகிழா தலைவர் ஜெயலட்சுமி ஜி, பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் தேசிய மகிழா செயலாளர் சரிகா மல்ஹோத்ரா, பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் தேசிய மகிழா செயலாளர் ஸ்ரீ கோட்டீஸ்வரராஜ் ஜி, ஸ்ரீ ஸ்ரீனிவாஸ் ஜி, தமிழ்நாடு பொறுப்பாளர் ஸ்ரீ பிஜு அலெக்ஸ், தமிழ்நாடு பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் இணை பொறுப்பாளர் ஸ்ரீ அமர்நாத் ஜி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா மஜ்தூர் செல் பொதுச் செயலாளர் ஸ்ரீ லட்சுமிகாந்த் ஜி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.